الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. ما بعد، باب تحريم الحسد. وعن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إياكم والحسد، فإن الحسد يأكل الحسنات كما تأكل النار الحطب، أو قال العشب. رواه أبو داود. இணைத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நாம் தொடர்ச்சியாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட செயல்களை குறித்து பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு பாடம் இருநூத்தி எழுபதாவது பாடம், பொறாமை கொள்வது கூடாது. இந்த தலைப்புடைய ஹதீஸுக்கு போவதற்கு முன்னால் நேற்றைய ஹதீஸு, அதில் ஒரு ஹதீஸு விடுபட்டிருந்தது. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸு, முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று, திங்கட்கிழமை திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும். அல்லாஹுக்கு எதையும் இணை வைக்காத அனைவருக்கும் மன்னிப்பு வழங்கப்படும். ஆனால் ஒருவருக்கும் அவரின் சகோதரருக்கும் பகைமை இருக்கும் மனிதரை தவிர அவ்விருவரும் இணக்கமாக ஆகும் வரை பொறுத்திருங்கள், அந்த இருவரும் ஒற்றுமை ஆகும் வரை பொறுத்திருங்கள் என்று அல்லாஹ் கூறுவான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இருக்கின்றது. இப்போ இந்த ஹதீஸில் வியாழக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை என்று சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. அப்பொழுது என்றால் சொர்க்கம் படைக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றது என்று நாம் ஈமான் கொள்வோம். இரண்டாவதாக, இணை வைக்காத நிலையில் இருக்கும் பொழுது மனிதன் அவருடைய சிறு குறு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் நிபந்தனை, ஷிர்கு செய்யாமல் இணை வைக்காமல் வாழக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதனால்தான் திர்மிதியில் வரக்கூடிய இன்னொரு ஹதீஸிலும் அல்லாஹ் கூறுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்தார்கள். ஹதீஸுல் குத்ஸியில், யப்ன ஆதம் லவ் அதைத்தனி பி குராபில் அர்தி ஹதாயா, ஆதமின் மகனே, நீ என்னை சந்திக்க வரும் பொழுது பூமி அளவு பாவங்களை கொண்டு வந்தாலும் லா துஷ்ரிக் பி ஷைஆ, என்னுடன் இணை வைக்காமல், உலகத்தில் ஷிர்கு செய்யாமல் இணை வைக்காமல் என்னை வந்து சந்தித்தாய் என்றால் லா தைதுக பி குராபியா மக்ஃபிரா வலா உபாலி, அதே போன்று அந்த பூமி அளவு உன்னுடைய பாவம் போன்றே உனக்கு மன்னிப்பை நான் தரக்கூடியவனாக இருக்கின்றேன், வேறு எதையும் பொருட்படுத்த மாட்டேன் என்று அல்லாஹ் ஆதமுடைய மகனிடம் தெரியப்படுத்தக்கூடிய அந்த ஹதீஸ் திர்மிதியில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ்ல. இப்போ இங்கு ஒரு சகோதரருடன் தன்னுடைய பகைமையை ஏற்றுக்கொண்டார் என்றால் அவர் எப்படியாவது அவருடைய அந்த பேச்சுவார்த்தையோ அவருடைய அந்த விஷயத்தில் சுமூகமாக போவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். இல்ல பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது மூன்றாவது நடுவர் நடுவராக ஒருவரை நியமனம் செய்து இருக்கக்கூடிய மனஸ்தாபிமானத்தை நாம அந்த விஷயத்தை அகற்றிக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஹதீஸ் நமக்கு அச்சமூட்டுகின்றது. இருவர்கள் பகைமைத்துவத்தை கொண்டு வாழக்கூடியவர்களும் ஒருவருக்கு ஒருவர் பேசாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் தஆலா என்ன செய்து விடுகின்றான், அந்த நிலையை அப்படி விட்டு விடுங்கள், எதுவரை இவர்கள் இருவர்களும் சமாதமா ஆகவில்லையோ ஒற்றுமையா ஆகவில்லையோ அது வரைக்கும் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார் என்றால் ஒரு மனிதன் இதை கொண்டு அஞ்சிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த தலைப்பில் பொறாமை கொள்வ கொள்வது கூடாது என்ற தலைப்பில் வரக்கூடிய ஹதீஸில் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு பொறாமை என்று பார்க்கும் பொழுது ஜலசி, ஹசத் என்று சொல்வோம். இதற்கு என்ன அர்த்தம்? பொறாமை என்றால் மார்க்கம் மற்றும் உலகத்தின் நன்மை எதுவாயினும் அது உள்ளவனிடமிருந்து அதை நீங்கிவிட விரும்புவதே பொறாமை ஆகும். அல்லாஹ் சிலருக்கு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், சிலருக்கு வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான், சிலருக்கு கல்வியை கொடுத்திருக்கின்றான், ஞானத்தை கொடுத்திருக்கின்றான். அதை கொண்டு ஒருவன் ஒருவன் கிடைக்காத ஒருவன் அவன் அவரை பார்த்து பொறாமைப்படுவதும் அது அவரிடமிருந்து நீங்கிவிட வேண்டும் என்று ஆசை கொள்வதும் தான் என்ன பொறாமையாக இருக்கின்றது. இது பெரும் பாவத்தில் ஒன்றாக இருக்கின்றது பொறாமை கொள்வதும். அதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலாவும் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது பொறாமையை பற்றி சொல்லும் பொழுது அம் யஹ்சதூன அன்னாஸ அலா மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லி, அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் தன் அருளினால் அவர்களுக்கு வழங்கியது விஷயமாக மக்களை அவர்கள் பொறாமை கொள்கிறார்களா? அப்போ பொறாமை கொள்ளக்கூடிய விஷயம் எப்படி என்றால், ஒன்று மனிதன் தனக்கு கொடுக்கப்படவில்லையே என்ற ஒரு விஷயத்தை அவன் பெருமூச்சை கொண்டு அவன் பொறாமை கொள்ளக்கூடிய விஷயம் ஏற்படுகின்றது. இரண்டாவது, அல்லாஹ் விதித்த விதியை நிராகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுகின்றது. அல்லாஹ் அவனுக்கு எதை நாடியிருக்கின்றானோ அது அவனுக்கு கிடைத்தது. அல்லாஹ் இவனுக்கு எது நாடவில்லையோ அது அவனுக்கு கிடைக்கவில்லை. அதனால பொறாமை கொள்வது என்பது என்ன? அந்த பொறாமை கொள்ளக்கூடியவன் அல்லாஹுடைய விதி தக்தீருடைய விஷயத்துல அவர் பொருத்தமாக இல்லை, அவர் பொருந்தி கொள்ளவில்லை என்ற விஷயங்கள் வரும். அது மட்டுமல்ல, அந்த பொறாமை கொள்ளக்கூடியவன் பொறாமை கொள்வதினால் கொடுக்கப்பட்டவருடைய அந்த அருளோ அல்லது அந்த சிறப்போ பறிக்கப்படாது.
அல்லாஹ் நாடினால்தான் அது அவரிடமிருந்து எடுக்கப்படும், பறிக்கப்படும். அப்போ இவர் பொறாமை கொள்வதினால் அவருடைய கொடுக்கப்பட்ட அந்த சிறப்பு அது அல்லாஹு தஆலா எடுத்துக்கொள்ள மாட்டான். அது மட்டுமல்ல, மனிதன் பொறாமை கொள்ளும் பொழுது அவன் தன்னையே என்ன செய்து கொள்கின்றான்? தன்னையே அவன் சிரமத்தில் ஆழ்த்திக் கொள்கின்றான். மன அவன் குறிப்பாக மன அழ மன அழுத்தத்தில் தள்ளப்படுகின்றான். சிரமமான ஒரு நிலை, எப்பொழுதுமே அதை பற்றியே கவலை கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். தன்னிடம் இருக்கக்கூடிய நியமத்துகளை அவன் மறந்து வாழக்கூடியவனாக இருக்கின்றான். எப்படி என்றால், ஒரு அந்த பொறாமை கொள்ளக்கூடியவனுடைய நிலை, ஒரு நெருப்பு கங்கத்தை தன்னுடைய உள்ளத்துல போட்டுக்கொண்டான். எப்பொழுதெல்லாம் இந்த பொறாமை அவனுக்கு வருகின்றதோ அந்த நேரத்தில் அந்த நெருப்பு மூட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அவனுடைய எல்லா விஷயங்களும் என்ன சிரமமான அவனை அழித்து விடுகின்றது. இந்த ஹதீஸில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதாவுதில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தினார்கள், பொறாமை கொள்வது பற்றி உங்களை எச்சரிக்கிறேன். நெருப்பை விறகு சாப்பிடுவது போல் அல்லது காய்ந்த வைக்கோலை தின்பது போல் நன்மைகளை பொறாமை சாப்பிட்டு விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பொறாமை கொள்ளக்கூடியவருடைய நிலை என்ன? அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய நன்மை என்ன? அது அழித்து விடுகின்றது. மாறாக அது யாருக்கு, யாரை பொறா யாரை பற்றி அவன் பொறாமை கொள்கின்றனோ அவருக்கு தான் கொடுக்கப்படக்கூடியதாக இருக்கு. மறுமை நாளில் நன்மையை செய்து இங்கு உலகத்துல மறுமையில் அவருக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகின்றது. ஆக இந்த பொறாமை என்பது, ஜெலசி என்பது மனிதனுடைய நன்மையான காரியத்தை, நன்மையான செயலை அழித்து விடுகின்றது. எப்படி ஒரு நெருப்பில் விறகு போடப்பட்டது என்றால், வைக்கோல் போட்டப்பட்டது என்றால் அரி அதை என எரித்து சாம்பலாக்கி விடுகின்றதோ, அதே போல பொறாமை மனிதனை நிம்மதியாகவும் வாழச் செய்யாது. இந்த உலகத்திலும் அவன் நிம்மதியான ஒரு நிலை ஏற்பட மாட்டான், ஏற்பட ஏற்படக்கூடிய சூழ்நிலை அவனுக்கு ஏற்படாது. அதே போல மறுமையிலும் எல்லா நன்மைகளையும் இழந்தவனாக நஷ்டவழியாக ஆகக்கூடியவனாக இருக்கின்றான். ஆக இந்த விஷயத்தில் நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். பொறாமை மற்றும் இந்த மாதிரி விஷயங்கள் அல்லாஹுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். இதனால சமூகத்துல நிறைய பிளவுகளும் பிரச்சனைகளும் ஏற்படும் என்றதுனால இந்த ஒற்று இந்த முஸ்லிம் சமுதாயத்தை ஒற்றுமையாக வாழ்வதற்காக இந்த விஷயங்களை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆக நம்ம இந்த ஹதீசுகளை எல்லாம் கேட்கும் பொழுது நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய உறவினர்கள், உற்றார்கள், எத்தனை பேர் நம்முடைய உறவை நாம நாமாகவே துண்டித்துக் கொண்டிருக்கின்றோம், அல்லது சிறிய ஒரு காரணத்திற்காக நாம அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அவருடைய தொடர்பிலிருந்து நாம விலகி இருக்கின்றோம் என்றால் இந்த விஷயத்தில் நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் பொறாமை மற்றும் விரோதத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நம்முடைய உள்ளத்தில் பரிசுத்தமான ஒரு உள்ளத்துடைய ஒரு அடியார்களாக வாழக்கூடியவர்களாகவே ஆக்கி அருள்வானாக.